Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 3-9-2024 ஆவணி மாதம் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய இன்றைய பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பயணங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயமாக காணப்படும். தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன மாற்றங்கள் மனதுக்கு தெளிவை ஏற்படுத்தி தரும். புதிய முதலீடுகளுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபத்திற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தைரியமாக எடுக்கக்கூடிய காரியங்கள் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தடைகள் தவிடுபடியாக்கும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ரகசியங்களை பரம ரகசியமாக வைத்துக்கொள்வது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை சந்தோஷத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும் இனிமையான அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பது நன்மை தரும். வேற்றுமொழி மனிதர்களிடம் நம்பி பேசுவது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கலை படிப்படியாக தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். படைப்பாளிகளுக்கும் கௌரவம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். புதிய தொழில் அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். விரயங்கள் விஷயத்தில் மட்டும் கவனம். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடம் பயணம் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் பெற்றுத்தரும். உத்தியோக நிமித்தமாக ப்ரமோஷன் கண்டிப்பாக முயற்சித்தால் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு கண்கூடாக பார்க்கலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்றக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அனுபவ ரீதியான உண்மை. பதபதப்பில்லாமல் நிதானத்துடன் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கக்கூடிய மாற்றம் எதிர்பார்க்காத அனுபவம் சந்தோஷத்தை தரும். இடம் மாற்றத்திற்கு உண்டான அமைப்பு, தொழில் மாற்றத்துக்கு உண்டான அமைப்பு உங்களை உத்வேகத்துடன் ஆற்ற வைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தேவையில்லாத ஒரு மனபாரம் இருந்து கொண்டிருக்கும். விரைவிலே அது தீரும். பணவரவில் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் முறையில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஜெயத்தை ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம் அபூர்வம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் வித்தைகள் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனம். புதிய அறிமுகத்தில் கவனம். தான் உண்டு தான் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வதும், பிள்ளைகள் விஷயத்தில் இவ்வளோ கோபப்படுவது இந்த சந்திராஷ்டம நாளில் கூடவே கூடாது. துணை அல்லது துணைவியார் சொல்வதை தயவு செய்து கேட்பதும், பெற்றோர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பதும் நல்லதை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் பயணங்கள் லாபத்தை தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். நீண்ட நாள் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் எடுத்து கொடுக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பண உறவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்றத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.